சாண்டில்யனின் கடல் புறா பாகம் பதினாறு. என்னை பற்றி என்ன தெரியும் என்று கேட்ட இளைய பல்லவனிடம் கோட்டைத் தலைவன், முதலில் பாலூர் பெருந்துறை கடற்கரை போரில் நீங்கள் மாண்டு விட்டதாக செய்தி வந்தது. ஆறு மாதங்களுக்கு பின் அகுதாவின் உபத்தலைவனாய் இருப்பதாக செய்தி வந்தது. காவலன் அகுதாவின் உபத்தலைவர் என்னை பார்க்க விரும்புவதாக சொன்னான். அதனால் என் அந்தரங்க அறைக்கு வரவழைத்தேன் என்றான். அப்படியா என்று கேட்டுவிட்டு இளைய பல்லவன் திரும்பி பார்த்தான். பின்புறத்தில் வாளேந்திய இரண்டு வீரர்கள் நின்று கொண்டு இருந்தார்கள். தன்னை வெட்டி போடவோ சிறையில் தள்ளவோ கோட்டைத் தலைவன் திட்டமிடுகிறான் என்பதை தெரிந்து கொண்டான் இளைய பல்லவன். கண்ணிமைக்கும் நேரத்தில் தன் குறுவாளை எடுத்து வீச அது கோட்டைத் தலைவன் கழுத்தை உரசி ஆசனத்தில் தைத்தது. கோட்டைத் தலைவனால் தன்னுடைய கழுத்தை அங்கும் இங்கும் அசைக்க முடியவில்லை. வாளேந்திய வீரர்கள் தங்கள் வாட்களை உருவ ஆரம்பிக்க கோட்டைத் தலைவன் கண்களால் சமிக்ஞை செய்து நிறுத்தினான். பல்லவன் தலைவனை நோக்கி, தலைவரே, நீங்கள் அறிவாளிதான். எந்த விதத்தில் அறிவாளி? வாள்களை உபயோகப்படுத்த வேண்டாம் என வீரர்களுக்கு சமிக்ஞை செய்தது அறிவாளியின் செய்கைதானே? புரியவில்லை எனக்கு. புரியச் சொல்கிறேன் கோட்டைத் தலைவரே. நான் நினைத்தால் குறுவாளை உங்கள் கழுத்தின் நடுப்பகுதியை வீசி உங்கள் ஆயுளை முடித்திருக்கலாம். உங்கள் வீரர்கள் வாட்களை ஓங்கி இருந்தால் கண்ணிமைக்கும் நேரத்தில் என் நீண்ட வாள் உங்கள் கழுத்தில் பாய்ந்திருக்கும். உங்களுக்கு அது புரிந்திருக்கிறது. இதையெல்லாம் அறிந்துதான் சமிக்ஞை செய்தீர்கள், சரிதானே? நான் இங்கு வந்தது தங்கள் நட்பையும் உதவியும் நாடி என்று சொல்லிக்கொண்டே தன் ஆசனத்தில் இருந்து எழுந்தான். பின்னர் பல்லவன் கோட்டைத் தலைவனின் ஆசனத்தில் தைத்திருந்த தன் குறுவாளை எடுத்து தன் கச்சையில் சொருகிக் கொண்டான். இவர்களை அனுப்பிவிடலாமே என்று வீரர்களை சுட்டி காட்டினான். இளைய பல்லவனின் பேச்சும் செயல்களும் ஆச்சரியமாக இருந்தது கோட்டைத் தலைவனுக்கு. இளைய பல்லவன் சொன்னபடி அறையை விட்டு செல்லுமாறு வீரர்களுக்கு கட்டளையிட்டான். வீரர்கள் சென்றதும், தலைவரே, நான் உங்களுக்கு சிறந்த நண்பன் என்பதை நிரூபிக்கிறேன். உங்கள் கை இரண்டையும் ஏந்துங்கள் என்றான் இளைய பல்லவன்.
கையேந்திய கோட்டைத் தலைவனின் கைகளில் பல்லவன் தன் கச்சையில் இருந்த பட் பட்டுப்பையிலிருந்து கொட்டப்பட்ட நான்கு பெரிய நல்முத்துக்கள் உருண்டன. விழித்த விழிகள் நிலைத்தபடியே நீண்ட நேரம் பார்த்து கொண்டிருந்தான் கோட்டைத் தலைவன். அந்த நான்கு இணையற்ற முத்துக்கள் பாலித்தீவின் அரசனுக்கு சொந்தம் என்றும் அவற்றை பல நாட்டு மன்னர்கள் கைப்பற்ற முயன்றும் முடியவில்லை என்றும் அவன் கேள்ப கேள்விப்பட்டிருந்தான். தலைவரே, இந்த முத்துக்கள் நான்கும் உங்களுக்கு நான் அளிக்கும் பரிசு. உண்மையாகவா? ஆம். இவற்றின் மதிப்பு உமக்கு தெரியுமா? முத்துக்கள் கொழிக்கும், முத்துக்கள் எடுக்கும் தமிழகத்தில் பிறந்தவன் நான். இந்த முத்துக்கள் பாலித்தீவில் இருந்தன. ஆம். இவை எப்படி உமக்கு கிடைத்தன? பாலி மன்னர் கொடுத்தார். தாமாகவே வா? ஆம். இதை நான் நம்பவில்லை. இவற்றை விலைக்கு வாங்க பல மன்னர்கள் முயன்றார்கள். ஆனால் பாலி மன்னர்கள் கொடுக்கவில்லை. உமக்கு மட்டும் ஏன் கொடுத்தார்கள்? இப்போது பாலியில் உள்ள மன்னருக்கு யாரும் செய்ய முடியாத உதவியை செய்தேன். என்ன உதவி? நான் கொள்ளைக்காரன். நான் என்ன உதவியை செய்ய முடியும்? அத்தகைய பெரிய உதவிதான் என்ன? தலைவரே, உங்கள் கோட்டை பாழாக்கப்படாமலும் உங்கள் குடும்ப பெண்கள் கற்பழிக்கப்படாமலும் பாதுகாக்க என்ன கொடுப்பீர்கள்? எதையும் கொடுப்பேன். அப்படி கொடுக்கப்பட்ட முத்துக்கள் இவை. தலைவரே, பாலித்தீவு அகுதாவின் கொள்ளை கூட்டத்தால் தாக்கப்பட்டதை அறிவீர்கள் அல்லவா? ஆம், அறிவேன். அந்த தாக்குதலை வெற்றிகரமாக முடித்து கொடுத்தவன் நான். அதற்காக அகுதா தமது பெரும் போர்க்கப்பல்களில் ஒன்றை எனக்கு வெகுமானமாக கொடுத்தார். அகுதாவின் கொள்ளைக்காரர்கள் பாலித்தீவில் கொள்ளையடித்து சூறையாடி பெண்களை நாசம் செய்ய முற்பட்டார்கள். என்னுடைய வீரர்களைக் கொண்டு நிறுத்தினேன். மன்னரையும் அவரது குடும்பத்தையும் காப்பாற்றினேன். மன்னருக்கும் அகுதாவுக்கும் ஓர் ஒப்பந்தத்தை முடித்து கொள்ளைக்காரர்களை பாலியிலிருந்து வெளியேற்றினேன். பாலி மன்னர் இந்த முத்துக்களை பரிசாக அளித்தார் என்று விவரமாக சொன்னான் இளைய பல்லவன். அவன் பேச்சை கேட்ட கோட்டைத் தலைவன் வியந்தான். நீர் கொள்ளைக்காரரா, இல்லை அரசாங்க கடற்படை தளபதியா? இரண்டுமாக இருக்க எண்ணுகிறேன். அது எப்படி முடியும்? கொள்ளைக்காரர்களின் துணிவையும் அரசாங்க கடற்படையின் கட்டுப்பாட்டையும் இணைக்க நான் முயற்சிக்கிறேன். இணைத்து என்ன செய்யப் போகிறீர்கள்? தொடரும்.